உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் Prime Gold Hub nine eight four zero five five one seven eight seven.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. யாருக்கு கிடைச்சிருக்கோ இல்ல, எனக்கு கிடைச்சிருக்கிறது வந்து பாபாஸ் கிஃப்ட்னு சொல்லுவேன் நான். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுக்கு நான் வந்து கிரீஷ் கிருஷ்ணமூர்த்தி சாருக்கு தான் நான் thanks சொல்லணும்.
க்ளோரி, அவருடைய டிவினிட்டி, அவருடைய சிறப்பு அம்சம் என்னன்னாக்க, எனக்கு பிடிச்சது எல்லா வேலையும் அவரே பண்ணிடுவார்.
கண்டிப்பா சத்யசாய் அவர்களை பார்த்தா அவருடைய கையால வரக்கூடிய அந்த விபூதியை உங்களோட நெத்தியில இட்டீங்கன்னா எப்படிப்பட்ட ஒரு நோயுமே பறந்து ஓடிடும் அப்படின்னு. முக்கியமா நூத்தி ஐம்பது நாடுகள்ல இருந்து பல லட்சக்கணக்கான மக்களுமே வந்து இந்த இடத்துல ஒன்றா கூடுறாங்க.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல விஷயங்களுமே பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில சத்யசாய் அப்படிங்கிறவரை பத்தி உங்க எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு நம்புறேன். இன்னைக்கு நம்ம வந்து சத்யசாய் அவர்களை பார்க்கறதுக்காக பெங்களூர்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு நூத்தி பத்து கிலோமீட்டரை தாண்டி இருக்கக்கூடிய புட்டபர்த்தி அப்படிங்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த இடத்துலதான் சத்யசாய் அவர்கள் பிறந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இங்க நிறைய விஷயங்களுமே வந்து இப்ப வரைக்குமே சாய் அவர்கள் நிகழ்த்திட்டு இருக்காரு அப்படின்றதா ஒரு நிதர்சனமான உண்மை. அது மட்டும் இல்லாம இப்ப வரைக்குமே சத்யசாய் அவர்களுடைய அறக்கட்டளையுமே வந்து இங்க இலவச கல்வி, இலவச மருத்துவமனை அந்த மாதிரி நிறைய விஷயங்களை இப்ப வரைக்கும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சத்யசாய் அவர்களுடைய நூறாவது பிறந்த நாளை ஒட்டி நிகழ்ச்சிகளும் பலவிதமான சுவாரஸ்யமான நிகழ்வுகளுமே இங்க நடக்குது. அதை தான் இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம்.
ஆந்திராவுடைய ஆன்மீக நகரம் அப்படின்னு புட்டபர்த்தியை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ பெரிய அந்த ஆன்மீகம் நகரம்னு சொல்லக்கூடிய புட்டபர்த்தி அப்படிங்கிற ஒரு இடத்துல சத்ய சாய்பாபா அவர்களுடைய மகிமைகளை பத்தியும் நம்ம எல்லாருமே சமீபத்துல நிறைய விஷயங்களை கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு மேடையில சொல்லியிருப்பாரு, நான் புட்டபர்த்தி சாய்பாபா அவர்களை பார்க்கறதுக்காக ஒரு நாலஞ்சு முறை வந்து ட்ரை பண்ணேன், ஆனா எனக்கு ஒரு வாட்டி கூட அவருடைய தரிசனம் கிடைக்கல. அதுக்கப்புறம் நான் நினைக்காத நேரத்துல ஒரு வாய்ப்பு கிடைச்சிருந்தது. அந்த நேரத்திலயுமே சத்ய சாய்பாபா அவர்கள் என்கிட்ட பெருசா உரையாடலை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த பகிர்ந்திருப்பாரு. அதுக்கப்புறம் பிரதமர் மோடி அவர்களா இருக்கட்டும், ஐஸ்வர்யா ராயா இருக்கட்டும், சச்சின் டெண்டுல்கர்னு இவ்வளோ பெரிய பெரிய ஆர்டிஸ்டா இருக்கட்டும், செலிபிரிட்டிஸ், அரசியல் பிரமுகர்கள்னு இவ்வளோ பேரும் சத்ய சாய்பாபா அப்படிங்கிற ஒருத்தவரை அவரை நோக்கி அவங்களுடைய பயணங்களை மேற்கொள்றதுக்கும் என்ன காரணமா இருக்கும், எல்லாருமே வந்து அவரை சத்ய சாய்பாபா பாபா பாபான்னு கூப்பிடுறதுக்கு என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு நிறைய பேருமே இப்போ யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த மாதிரி முக்கிய தலைவர்களுடைய வாழ்க்கையில மட்டும் இல்லாம அடிமட்ட சாமானிய மக்களுடைய வாழ்க்கையிலையுமே சத்ய சாய்பாபா அவர்கள் பல மாற்றங்களையுமே ஏற்படுத்தியிருக்காரு, சில அற்புதங்களையுமே பண்ணியிருக்காரு. அதுதான் இந்த வீடியோல இன்னைக்கு தெளிவா பார்க்க போறோம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல சத்ய சாய்பாபா அவர்கள் தன்னுடைய கல்லூரியில படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளை சுற்றுலா கூட்டிட்டு போயிருக்காரு ஊட்டி, கொடைக்கானல் அந்த மாதிரியான இடங்களுக்கு. அந்த மாதிரி இடங்களுக்கு போகும்போது திடீர்னு ஒரு இடத்துல வண்டி நிற்கும் போது அங்க இருக்க மாணவர்கள் எல்லாருமே சேர்ந்து சத்ய சாய்பாபா கிட்ட சொல்றாங்க, உங்க கூட நான் வந்து போட்டோ எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஆசை எங்க எல்லாருக்குமே இருக்கு, நீங்க வந்து எங்க கூட போட்டோ தர முடியுமா அப்படின்னு கேட்ட உடனே அந்த இடத்துல சத்ய சாய்பாபா அவர்கள் சொல்றாரு, கண்டிப்பா வந்து என்னுடைய உண்மையான ரூபம் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்காக உங்களுக்கு மட்டும் காட்டுறேன். போட்டோ அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இப்ப மட்டும் இல்லாம நம்மளுடைய எதிர்காலத்துல நம்ம எப்படி வாழ்ந்தோம் அப்படிங்கிறத பிரதிபலிக்கிற ஒரு வகையில இருக்கும். அதனால என்னுடைய உண்மையான சுயரூபத்தை காட்டுற அப்படின்னு சத்ய சாய்பாபா அவர்கள் சொல்லியிருக்காரு. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல போலோரைடு அப்படிங்கிற ஒரு கேமரா தான் இருக்கு. அதாவது போட்டோ எடுத்த உடனே மேலேயே வந்து பிரிண்டா வந்து வந்துரும், அந்த போட்டோ தான் இருந்திருக்கு. இதுலதான் நான் வந்து உங்களை போட்டோ எடுக்க போறேன் அப்படின்னு சத்ய சாய்பாபா அவர்கள் கிட்ட அந்த மாணவருமே சொல்லியிருக்காரு. அந்த நேரத்துல சத்ய சாய்பாபா அவர்கள் போட்டோ எடுக்கிறதுக்கு தயாராகிட்டு இருந்த நேரத்துல ஒரு பெண்மணி வந்து உங்களுடைய ஆடையை நான் சரி செய்யறேன் அப்படின்னு அந்த நேரத்துல வந்த உடனே சத்ய சாய்பாபா வந்து இதுவரைக்கும் யாரையுமே திட்டி பேசியிருக்காரு அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டதே கிடையாது. ஆனா அந்த பெண்மணி தன்கிட்ட வந்த உடனே ரொம்ப கோவமா இங்க வராத, ஒழுங்கா அங்க போ அப்படின்னு கத்தி சொல்லியிருக்காரு. இதை பார்த்த உடனே எல்லாருக்கும் கொஞ்சம் ஆச்சரியம் வந்துட்டு இருக்கு. ஏன்னா சத்ய சாய்பாபா அவர்கள் எல்லார்கிட்டையும் சிரிச்சு தன்மையா பேசக்கூடிய ஒரு மனிதர், ஏன் இவர் திடீர்னு இப்படி ஒரு ரியாக்ட் பண்றாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருக்கும்போது போட்டோ எடுத்தாங்கன்னு சொன்ன இல்லையா, அப்ப வந்து அவர் வந்து ஒரு காவி நிற உடையதான் வந்து அணிஞ்சிருப்பாரு. ஆனா இந்த போட்டோ வந்து பிரிண்ட் ஆகி வெளியே வந்த உடனே பார்த்தா தத்தாத்ரேயர் இருக்கார் இல்லையா, அதாவது சாய்பாபாவுடைய முகமும் அந்த தத்தாத்ரேயர் எப்படி இருப்பாரோ அவருடைய அந்த விஸ்வரூபமும் தான் தெரியுது. இதை பார்த்த உடனே அங்க இருக்கவங்க எல்லாருமே மலைத்து போயிடுறாங்க. என்ன சொல்றதுன்னு தெரியாம திகைத்து நிக்கக்கூடிய ஒரு தருணமா இருக்கு. அதுக்கப்புறம் அந்த பெண்மணி கிட்ட சத்ய சாய்பாபா அவர்கள் சொல்றாரு, அந்த நேரத்துல என்னுடைய விஸ்வரூபம் வந்து வெளியே வர நேரம் நீங்க அந்த நேரம் என் பக்கத்துல இருந்தீங்கன்னா கதிரலைகள் உங்களை தாக்கிடுமோ அப்படிங்கிற பயத்துலதான் நான் வந்து கொஞ்சம் கடுமையா பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு அந்த நேரத்துல சத்ய சாய்பாபா அவர்கள் சொல்லியிருக்காரு. அதாவது எந்த இடத்துல எப்படி ரியாக்ட் பண்ணணும், அதுக்கும் நம்ம தப்பா ரியாக்ட் பண்ணிட்டோம் மத்தவங்கள ஹர்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம யாரா இருந்தாலும் எவ்வளவு பெரிய மனிதரா இருந்தாலும் நம்மளுடைய தவறை நம்ம வந்து உணரணும் அப்படிங்கிறதையும், எந்த ஒரு மனிதர்கிட்டையுமே மன்னிப்பு கேட்கறது அப்படிங்கிறது ஒரு கட்டாயம் வேண்டிய ஒரு விஷயம் அப்படிங்கிறதையுமே அந்த காலத்திலேயே சத்ய சாய்பாபா அவர்கள் உணர்த்திருக்காரு. சமீபத்துல சத்ய சாய்பாபா அவர்களுடைய புகைப்படங்கள் சமூக வலைத்தளங்கள்ல ரொம்பவே வந்து வைரலா போய்கிட்டு இருந்தது. அந்த புகைப்படங்கள் என்ன அப்படின்னா, தன்னுடைய வீடுகள்ல அவங்க வச்சு சத்ய சாய்பாபா அவர்களை ஆராதிப்பாங்க இல்லையா, அவங்களுடைய புகைப்படத்துல இருந்து விபூதி கொட்டுற மாதிரி நிறைய புகைப்படங்களை நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். அதாவது ஒரு சில பேர் வீடுகள்ல இந்த மாதிரியான அற்புதங்கள் நிகழ்ந்திருக்கு.
சத்ய சாய்பாபா அவர்கள் தான் கூடயே இருக்காங்க, தன்னுடைய வீட்டுல இருக்காங்க, என்னுடைய ஆசி உங்களுக்கு பரிபூரணமா இருக்கு அப்படின்னு யார் யாருக்கெல்லாம் வந்து சத்ய சாய்பாபா அவர்கள் நினைக்கிறாங்களோ அவங்களுடைய வீடுகள்ல இந்த மகிமை நடந்ததாகவுமே சொல்லப்படுது. பொதுவாகவே சத்ய சாய்பாபா அவர்கள் அடித்தள மக்களுடைய வாழ்க்கைக்கு மேம்படுற மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணியிருப்பாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதுலயும் கடவுள்கள் அப்படிங்கிற பட்சத்துல நம்மளுடைய கனவுகள்ல வந்து இந்த மாதிரி ஒரு நல்லது நடக்க போகுது, இந்த மாதிரி ஒரு கெட்டது நடக்க போகுது அப்படின்னு நமக்கு சுட்டி காட்டுவாங்க, இந்த தோத்தரிப்பாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி சத்ய சாய்பாபா அவர்கள் நிறைய பேருடைய கனவுகள்லையும் வந்திருக்காரு. அதே மாதிரி தன்னுடைய பக்தர்கள், அதாவது யார் யாரெல்லாம் தன்னை நம்பி இருக்காங்களோ அவங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வரப்போகுது அப்படிங்கிற காலகட்டத்துல அவரே தன்னுடைய பக்தர்களுக்கு கடிதம் வாயிலாகவே அந்த பிரச்சனைகளை சுட்டி காட்டியிருக்காரு அப்படிங்கிற மாதிரியுமே சொல்றாங்க. அதையும் தாண்டி நான் ஒரு விஷயம் சொல்லவா, கனவு கடிதம் இது எல்லாத்தையும் தாண்டி போன்ல எஸ்எம்எஸ் வரும் இல்லையா, அது மூலியமா கூட தன்னுடைய பக்தருக்கு ஒரு பெரிய அற்புதத்தை நிகழ்த்தி இருக்காரு சத்ய சாய்பாபா அவர்கள் அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? அட ஆமாங்க, மகாராஷ்டிராவில இருக்கக்கூடிய மகாதேவ் அப்படிங்கிறவரு ஒரு தீவிரமான ஷீரடி சாய்பாபாவுடைய டிவோட்டி. அவர் வருடத்துல மூணு முறையாவது ஷீரடி சாய்பாபா அவர்களை போய் பார்க்காம அந்த வருடத்தை வந்து அவர் நிறைவே பண்ண மாட்டாரு. ஆனா ஒரு காலகட்டத்துல அந்த மகாதேவ் அவருடைய வாழ்க்கையில ஒரு பெரிய நோயும் வந்திருக்கு. தொடர்ந்து ஆறு மாதங்கள் வந்து அவருடைய பயணங்கள் எல்லாமே ஹாஸ்பிட்டல்ல தான் இருந்திருக்கு. அதனால அவரால் பெருசா வேலைக்கும் போக முடியல, காசையுமே வந்து பார்க்க முடியல. இருந்த காசு சேவிங்ஸ் எல்லாமே வந்து ஹாஸ்பிட்டலுக்கே செலவாயிருக்கு. இப்படியே வந்து நாட்கள் போய்கிட்டே இருக்கு. அவர் கையில இருந்த வேலையும் பறி போயிடுச்சு. ஒரு நாள் என்ன பண்றதுனே தெரியாம ரொம்ப பயத்திலையும் பதட்டத்திலையும் இருந்துட்டு இருக்காரு. அந்த நேரத்துல அவருடைய போனுக்கு ஒரு மெசேஜ் வருது. என்னன்னா, இந்த மாதிரி ஒரு பெரிய கம்பெனில மேனேஜருக்கு வந்து போஸ்டிங்க்கு ஆள் எடுக்கிறாங்க, நீங்க போங்க, கண்டிப்பா உங்களுக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான உடைகள் எல்லாம் அணிஞ்சிட்டு போங்க, இன்னும் உங்களுக்கு வந்து வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய தகவல்கள் வந்து இந்த எஸ்எம்எஸ்ல வருது. இதை பின்பற்றி அந்த மகாதேவ் அப்படிங்கிறவருமே வந்து போறாரு. அந்த இடத்துக்கு போனா வேலையும் கிடைச்சிருது. அதுக்கப்புறம் தொடர்ந்து அவருடைய போனுக்கு இந்த மாதிரி நிறைய எஸ்எம்எஸ் வருது. உன்னோட வாழ்க்கையில இந்த விஷயத்த பண்ணு, இந்த விஷயங்கள் எல்லாம் ஈடுபடாத, உனக்கு வந்து இப்படி ஒரு விஷயம் நடக்க போகுது, இதுல கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு அப்படின்னு நிறைய தகவல்களையுமே தொடர்ந்து பகிர்ந்து கொண்டே இருக்கிறாங்க. இதை பார்த்த உடனே மகாதேவுக்கு கொஞ்சம் சந்தேகம் என்னன்னா, நம்ம வாழ்க்கையில நடக்க போகிறது, எதிர்காலத்துல இருந்து நமக்கு இப்படி ஒரு விஷயம் வரப்போகுது அப்படிங்கிறத முன்கூட்டியே இப்படி ஒருத்தவங்க சொல்றாங்களே, யாரா இருப்பாங்க இது, இது யாரு அப்படின்னு இவருடைய தேடுதல் வந்து கொஞ்சம் ஓங்கிக்கிட்டே போகுது. இந்த நேரத்துலதான் வந்து ஷீரடி சாய்பாபாவுடைய மறு உருவம், அதாவது மறு அவதாரம் அப்படின்னு சத்ய சாய்பாபா அவர்களை சொல்றாங்க. அதாவது இவங்க ரெண்டு பேருமே ஒரே ஆளுதான் அப்படின்னு மகாதேவ் அவர்களுக்கு தெரிய வருது. அதனால அவருடைய குடும்பத்தோட புட்டபர்த்தியில இருக்கக்கூடிய சத்ய சாய்பாபா அவர்களை பாக்குறதுக்காக இரண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு புட்டபர்த்தியில இருக்கக்கூடிய சத்யசாய் அவர்களை பாக்குறதுக்காக மகாதேவ் அவருடைய குடும்பத்தோட வராரு. உள்ள கருவறைக்கு போகும்போது உள்ள நுழைந்த உடனே யாரு வராங்க என்ன வராங்கன்னு எதுவுமே தெரியாம சத்யசாய் அவர்கள் திரும்பி அவரோட வேலையை எதையோ பார்த்துக்கிட்டு இருக்காரு. உள்ள மகாதேவ் அவர்கள் காலடி எடுத்து வைக்கிறாரு. உடனே வந்து சத்யசாய் அவர்கள் திரும்பி கேட்கிறாராம், என்ன மகாதேவா வாழ்க்கைலாம் எப்படி போகுது, நான் சொல்றத கரெக்டா ஃபாலோ பண்றல்ல, அப்பனா உன் வாழ்க்கை நல்லா தான் போகும் அப்படின்னு சொல்றாரு. அந்த நேரத்துல மகாதேவா இருக்கட்டும் அவருடைய குடும்பமா இருக்கட்டும் வியந்து பாக்குறாங்க. இவ்வளோ நாள் நமக்கு நம்மளோட வாழ்க்கைக்கு உறுதுணையா இருந்தது அந்த சத்யசாய் அவர்கள் தான். அவரு தான் இப்ப இருக்கக்கூடிய இந்த டிஜிட்டல்ல வந்து நமக்காக எஸ்எம்எஸ்லாம் பண்றாரு. நமக்கு கனவு கடிதங்கள்லாம் தாண்டி இன்னும் கொஞ்சம் நெருக்கமா வந்து தனக்கு வேண்டியதை தன்னுடைய கடவுள் வந்து தனக்காக பண்றாரு அப்படிங்கிற ஒரு பூரிப்பும் ஆனந்தமும் அந்த நேரத்துல மகாதேவ் அவர்களுக்கு இருந்திருக்கு.
அவரை பார்க்கும்போது எனக்கு இப்போ வரைக்கும் எனக்கு அது ஒரு ஸ்பிரிச்சுவலா இருக்கட்டும், எனக்கு ஒரு விஷயம் அது கனெக்டிவாவே இருக்கு அப்படின்னா.
இல்ல, நான் உண்மையாவே சொல்றேன். நான் வந்து நான் சின்ன வயசுல இருக்கும் போதும் நம்ம பாடகர் எஸ் ஜானகி மேடம் இருக்காங்களே, அவங்க பையன் வந்து என்கிட்ட எப்பயுமே சொல்லுவான். ஆஹ் என்ன நான் டான்ஸ் கிளாஸ் எடுக்கும் போதும் நீ வந்து பாபாவை பாரு, பாபா பார்த்து சென்னையில இருக்குல்ல பாபாவை பாரு, அதை பார்த்தா உனக்கு. பட் என்ன தெரியல, என்னை பாபா என்னை கூப்பிடல நினைக்கிறேன். என்ன சம்திங் எனக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல. அதுக்கப்புறம் என் ட்ராக் நான் அப்படி போயிட்டேன் அப்படி போயிட்டேன் நான் ஷிர்டி அவங்க அது அப்படியே கும்பிட ஆரம்பிச்சேன். இந்த படம் வந்த உடனே என்னால என்னடா திடீர்னு இந்த படம் எனக்கு வந்திருக்கு அப்படின்னு யோசிச்சேன். ஆனா படம் நீங்க நம்ப மாட்டீங்க, படத்துக்கு அப்புறம் எனக்கு நிறைய மிரக்கல் நடந்திருக்கு. அது நிறைய பேருக்கு சொன்னா தெரியாது, அதை அனுபவிச்சாதான் தெரியும். அந்த அனுபவம் இருக்கணும். ஸோ பாபாவுடைய கிருபை வந்து எனக்கு நல்லா தெரிஞ்சுது. ஒரு கிளாசிக்கல் சாங் போகும்போது பாபா படம் தானே அப்படி போனேன், பாபா அப்படின்னு ஒரு மிரக்கல் வந்தது. அப்புறம் ஆந்தம் சாங் வந்து ஒரு எயிட் மினிட்ஸ் சாங் யாராலையும் ரெண்டு நாள் எடுக்க முடியாது. அஞ்சு செட்டு பேக் ட்ராப்பு, கிட்டத்தட்ட ஃபிஃப்டி சிக்ஸ்டி டான்சர்ஸ். அப்படி எப்படி எடுக்கிறேன்னா எல்லாமே அவர் எப்படி கொடுத்தாருன்னு எனக்கு தெரியாது. இது எல்லாமே நம்ம வந்து ஈஸியாக சொல்லிடலாம், ஆனால் அதை அந்த அனுபவிக்கும் போது தான் தெரியும். ஸோ அதுலேருந்து நான் எனக்கு வந்து இங்கே வந்து ஃபர்ஸ்ட் எல்லா இடத்தையும் பார்த்து எனக்கு என்னோட சாமி ரூமில் பாபா ஃபோட்டோ வச்சேன். அதுலேருந்து எனக்கு lot of change, everything ஒரு பாசிட்டிவ் வைப்பு கிடைக்குது. அண்ட் டூ டேஸ்க்கு முன்னாடி கூட கிரீஷ் கிருஷ்ணமூர்த்தி சார்ட்ட சொன்னேன், இங்கே கொஞ்சம் நாங்கள் வந்து எங்களுக்கு ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ஃபீட்டில் தான் டான்ஸ் பண்ணோம்னு நினச்சேன். ஏன்னா கிட்டத்தட்ட பாபா காலேஜில் இருக்கிற நூற்றி ஐம்பது டான்சர்ஸ் இருக்காங்க, எங்கள் சென்னையிலேருந்து எழுபது டான்சர்ஸ் வந்திருக்காங்க.
ம், ம். ஓகே.
அண்ட் பாப் பாய்ஸ் உடைய ஹண்ட்ரட் பாய்ஸ் இருக்காங்க.
ம், ம்.
இவ்வளோ வச்சு பெரிய ஃபார்மேஷன், ஃபார்மேஷன்னா நார்மல் ஃபார்மேஷன் கிடையாது, நம்மளோட ட்ரெடிஷ்னல் ஃபார்மேஷன் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணோம்.
ம். சரி. ஆ.
அப்புறம் திடீர்னு இந்த ஸ்டேஜ் எல்லாம் அப்படி இருக்கும்போது எனக்கு ட்ரீம்லேயே வந்தது, நீ பண்ணு பெருசா அப்படின்னு.
பாபா சொன்ன மாதிரி.
ஆனா இன்னும் கிடைக்கல, அது பாபா பண்ணிடுவாரு, ஏதோ ஒரு விஷயத்துல பண்ணிடுவாரு.
ஓகே. ஓகே.
பட் இதை பார்த்தோன்னு நினைச்சேன், இதே போதும் எனக்கு, இது நான் நினைச்சதோட பெருசா இருக்கு அப்படின்னு எனக்கு ஒரு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு.
ஆ. ஓகே.
சி எல்லாமே நம்ம வந்து நம்பிக்கை வச்சா ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளுக்கு கிடைக்கும். அதுதான் பாபாவுடைய கிருபை.
க்ளோரி, அவருடைய டிவினிட்டி, அவருடைய சிறப்பு அம்சம் என்னன்னாக்க, எனக்கு பிடிச்சது எல்லா வேலையும் அவரே பண்ணிடுவார். நம்ம எது கஷ்டம்னு நினைச்சிட்டு இருக்கோமோ அந்த வேலை நம்மளுக்கு முன்னாடியே முடிஞ்சு போயிடும். ஆனா அவருடைய பெருந்தன்மை என்னன்னாக்க, அது ஏதோ நம்ம பண்ணிட்டே தான் நினைச்சுப்பாங்க, நம்ம தான் நினைச்சுக்கிறோம், ஆஹா நம்ம தான் பண்ணினோன்ட்டு. ஆனா அந்த வேலையை செய்த எல்லாமே பகவான். சாதாரண வேலை எதுவுமே கிடையாதுமா. பகவானை பொறுத்த வரைக்கும் சின்ன ப்ரோக்ராம் ஆகட்டும் பெரிய ப்ரோக்ராம் ஆகட்டும், சுவாமியே முன்னிருந்து அவர் கேட்பாரு, நீங்க போய் பார்த்தீங்களா இங்கேயான ஏதான ஒரு ப்ரோக்ராம் நடக்குதுன்னாக்க முன்னேற்பாடுகளுக்கு அவரே போய் நிற்பார். அந்த வழியில தான் நம்மளும் பண்ணிட்டு இருக்கோம். எனக்காக ஸ்பெஷலாக ஒன்றும் மேஜிக்கோ இல்லை ஒரு எனி அதர் ஸ்பெஷல் அவர் ஒன்றும் பண்ணலை, எனக்கு அதிசயங்கள் எதுவும் பண்ணலை. ஓகே, ஆனால் இங்கே எப்படி நடக்குதுன்னா ரொம்ப சிம்பிளுங்க.
ஆனா இவ்ளோ பிலீவ் இருக்குல்ல சார்.
யாரால ஒரு ஆஸ்பத்திரி முப்பத்தஞ்சு வருஷமா ஃப்ரீயா நடத்த முடியும், அதுவும் ஒரு உலகத்தரம் வாய்ந்தது. It is not, நிறைய ஹாஸ்பிட்டல் பார்த்துருக்கோம், ஃப்ரீ ஹாஸ்பிட்டல்லாம் இருக்கும். ஆனால் அதில் வந்து பார்த்தோம்னா நிறைய குறைபாடுகள் இருக்கும். இங்கே எதுவுமே இல்லாமல் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கம்ப்ளீட்லி ஸ்பிக் அண்ட் ஸ்பேன். அதாவது அதோட ஜெர்ம் லெவல்லாம் பார்த்தீங்கன்னா zero point zero zero one, there is no infection. இந்த ஒரு குப்பையினால ஒரு இன்ஃபெக்ஷன் வரதே நிறையா இருக்குது. அதெல்லாம் இல்லாமல் உலகத்தரம் வாய்ந்த இன்னைக்கும் ஃப்ரெஷ் ஏதாவது புது எக்யூப்மெண்ட் வந்தால் முதல்ல வருது புட்டபர்த்தி ஹாஸ்பிட்டல் தான். ஸோ இது எல்லாமே ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் கல்வி நிறுவனங்கள் ஒரு சாதாரண ஆரம்ப பள்ளியாக ஆரம்பிச்சது இன்னைக்கு வந்து ஒரு பெரிய பல்கலைக்கழகமாக மாறி நாலு கேம்பஸ்ல கிட்டத்தட்ட ஆறாயிரம் மாணவ மாணவிகள் கம்ப்ளீட்லி ஃப்ரீ எஜுகேஷன். இது எல்லாம் வந்து கடவுளால் தான் பண்ண முடியும். That is what is attracting me. Sairam.
Sathya Sai அவர்கள் வறுமைக்கு மட்டும் உதவாமல் பலருடைய வாழ்க்கைக்கும் உதவி இருக்காரு. அதாவது எப்படிப்பட்ட ஒரு பெரிய நோயா இருந்தாலும் அந்த நோய்க்கு தீர்வு அப்படிங்கிறது இல்லவே இல்லை அப்படி இருந்தாலும் கண்டிப்பா சத்யசாய் அவர்களை பார்த்தா அவருடைய கையால வரக்கூடிய அந்த விபூதியை உங்களோட நெத்தியில இட்டீங்கன்னா எப்படிப்பட்ட ஒரு நோயுமே பறந்து ஓடிடும் அப்படின்னு நிறைய பேருமே சொல்றதை கேள்விப்பட முடியுது. ஆமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நவம்பர் நான்காம் தேதி அன்னைக்கு ஒரு பெண்மணிக்கு பெரிய நோய் அப்படின்னு அந்த காலகட்டத்துல சொல்லக்கூடிய கேன்சர் அப்படிங்கிற நோய் வந்து இருந்திருக்கு. எவ்வளோ பெரிய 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 ஹாஸ்பிட்டல்ல பார்த்துமே அந்த கேன்சர் அப்படிங்கிற நோயை தீர்க்கவே முடியல அப்படிங்கிறதுக்காக கடைசியா வந்து Sathya Sai Baba அவர்கள் மேல ஒரு நம்பிக்கை வச்சுதான் அந்த பெண்மணி வந்திருக்கிறாங்க. அந்த நேரத்துல Sathya Sai Baba அவர்கள் அந்த பெண்மணி கூட அமர்ந்து நிறைய விஷயங்களையுமே பேசியிருக்கிறாங்க. அப்போ அந்த பெண்மணி சொல்லியிருக்காங்க, அந்த மாதிரி கொடிய நோயின்னு சொல்லக்கூடிய கேன்சர் வந்திருக்கு, என்னை யாராலையும் காப்பாற்ற முடியாது அப்படின்னுமே சொல்றாங்க அப்படின்னு அந்த பெண்மணி சொன்ன உடனே சத்யசாய் அவர்கள் சிரிச்சுக்கிட்டே அங்க பக்கத்துல இருந்த விபூதியை எடுத்து பெண்மணியுடைய நெத்தியில வச்சு விட்டுருக்காங்க. கொஞ்ச நேரத்திலேயே வந்து Sathya Sai Baba அவர்கள் எல்லாமே சரியாயிடும், சந்தோஷமா போயிட்டு வா அப்படின்னு அந்த வார்த்தையை மட்டும் சொல்லி அந்த பெண்மணியை அமுச்சு விட்டுட்டாங்க. ரெண்டு மூணு நாட்கள் தாண்டி ஒரு ஒரு வாரம் பக்கம் ஆகுது.
சத்ய சாய்பாபா அவர்கள் அமுச்சு விட்டுறாங்க. இப்படியே நாட்கள் போகுது. கொஞ்ச நாட்கள்லயே வந்து இந்த பெண்மணிக்கு ஒரே குழப்பம். நமக்கு கேன்சர் இருக்குன்னு சொன்னாங்களே, நம்ம சீக்கிரமே இறந்து விடுவோமோ, நம்மளோட குடும்பத்தை யார் பாத்துக்கிறது, நமக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்காங்களே அப்படின்ற ஒரு யோசனை மட்டும் அவங்களுடைய மனதுல இருந்துகிட்டே இருக்கு. நாட்கள் இப்படியே போய்கிட்டு இருக்கு. சரி, நம்ம ஹாஸ்பிட்டல் போய் ரொம்ப நாள் ஆகுதே, நம்மளுடைய உடல்நலம் இப்ப எப்படி இருக்கு அப்படின்ட்டு ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு ஹாஸ்பிட்டல் போயிட்டு செக்அப் பண்ணலாம் அப்படின்னு போறாங்க. அந்த டாக்டர் வந்து ஒரே ஒரு விஷயம் தான் சொல்றாரு, என்ன அற்புதம்னு தெரியல, நான் ஃபர்ஸ்ட் எடுத்த ரிப்போர்ட்ஸ் எல்லாமே வந்து தப்பா அப்படின்னு தெரியல, இப்ப பாத்தீங்கன்னா நீங்க கியூர் ஆயிட்டீங்க, உங்களுக்கு எதுவுமே இல்லை. நான் ஒருவேளை தப்பா ரிப்போர்ட்டை பார்த்துட்டேன்னா, இல்ல டெஸ்ட் எடுத்தவங்க தப்பா எடுத்துட்டாங்களான்னு தெரியல, நீங்க ரொம்ப நல்லா இருக்கீங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு அந்த டாக்டர் சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே இந்த பெண்மணிக்கு என்ன சொல்றதுனே தெரியல. இப்ப நீங்க நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்ற டாக்டரே தான் சொல்றாங்க கேன்சர் இருக்கு உங்களுக்கு, நீங்க கொஞ்ச நாள்ல இறந்துருவீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதே டாக்டருடைய வாயாலேயே உங்களுக்கு எதுவுமே இல்லை, நீங்க ரொம்ப நல்லா இருக்கீங்க அப்படின்ற அந்த வார்த்தையை கேட்கும் போது யார் நம்புறது அப்படிங்கிறதையும் தாண்டி சத்ய சாய்பாபா அவர்கள் இந்த பெண்மணியுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத அந்த நேரத்துல அந்த பெண் வந்து உணர்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்குதான் சத்யசாய் அவர்கள் பிறந்திருக்கிறாரு. சத்யசாய் அவர்களுடைய இந்த நூறாவது பிறந்த நாளை வந்து அவருடைய பக்தர்கள் ஒரு திருவிழா மாதிரி வந்து செலிப்ரேட் பண்றாங்க. அதாவது சத்யசாய் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி இறந்திருந்தாரு. அவருடைய இறப்புக்கு அப்புறம் புட்டபர்த்தியில எந்த ஒரு நிகழ்ச்சியுமே பெருசா கோலாகலமா இவ்வளோ கிராண்டா வந்து கொண்டாடப்படல. இப்போ சத்யசாய் அவர்களுடைய இந்த நூறாவது பிறந்த நாளை தான் ஒரு பெரிய திருவிழா மாதிரி கொண்டாடுறாங்க. ஆமா, நவம்பர் பதிமூணாம் தேதியில இருந்து நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும், அதாவது அந்த பத்து நாட்களுமே ஒரு திருவிழா கோலம் மாதிரி தான் அந்த இடமே வந்து காட்சியளிக்குது. எல்லோரையும் நேசியுங்கள், எல்லோருக்கும் சேவை செய்யுங்கள், முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவுங்கள், யார் மனதையும் புண்படுத்தாதீர்கள் அப்படிங்கிறதான் சத்யசாய் பாபா அவர்களுடைய வாசகம். இந்த வாசகத்தை நம்ம எல்லாருமே பின்பற்றணும் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையில கண்டிப்பா ஒரு மாற்றம் வரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. சத்யசாய் பாபா அவர்களுடைய நூறாவது பிறந்த நாளை முன்னிட்டு பெங்களூர்ல இருக்கக்கூடிய மெட்ரோ ரயில்கள்ல சத்யசாய் பாபா அவர்களுடைய சிறப்பு காட்சிகளா இருக்கட்டும், தெய்வ காட்சிகள், அவருடைய புராணங்கள், அவருடைய கதைகளை ரொம்பவே அழகா வந்து ஒளிபரப்பவுமே செய்கிறாங்க. முக்கியமா நூத்தி ஐம்பது நாடுகள்ல இருந்து பல லட்சக்கணக்கான மக்களுமே வந்து இந்த இடத்துல ஒன்றா கூடுறாங்க. லேசர் ஷோ, ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி, பஜனை, இசை கச்சேரி, கலை கச்சேரி, அந்த மாதிரி நிறைய விஷயங்களையுமே இந்த சத்யசாய் பாபா அவர்களுடைய நூறாவது பிறந்த நாளை முன்னிட்டு புட்டபர்த்தியில நிறைய விசேஷங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் இந்த பத்து நாட்கள் சொன்ன இல்லையா, நவம்பர் பதிமூணாம் தேதியில இருந்து நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி வரைக்குமே தங்கும் இடமா இருக்கட்டும், மூணு வேளை உணவா இருக்கட்டும், பத்து நாளுமே இலவசமா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல நான் பார்த்து வியந்த ஒரு விஷயம் அப்படின்னா கண்டிப்பா ரெண்டு விஷயத்த சொல்லுவேன். என்னென்னா, நம்ம ஜென்ரலா ஒரு கோவிலுக்கு போகணும் அப்படின்னா நிறைய இடங்கள்ல உண்டியல்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். ஆனா இந்த இடத்துல எந்த ஒரு இடத்துல ஒரு சின்ன இடத்துல கூட காணிக்கை அப்படிங்கிற பேர்லயோ இல்லை உண்டியல் அப்படிங்கிற பேர்லயோ எதுவுமே பார்க்கல. அதை பார்த்துட்டு நான் அங்க இருந்த ஒருத்தவங்க கிட்ட கேட்டேன், ஏன் எந்த இடத்துலயுமே உண்டியல் இல்லை, இப்ப தானம் தர்மம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஆசைப்படுறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது, இங்க உண்டியல்லாம் கிடையாது மேம், உங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும் இல்லை யாருக்காவது ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இங்க ஒரு இடம் இருக்கு, அவங்க கிட்ட போயிட்டு நீங்க காசாவோ எதா கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதா கொடுத்துட்டீங்கன்னா உங்களோட ஃபோன் நம்பர் போட்டு உங்களுக்கு அது மெசேஜாவே வந்துடும். நீங்க வந்து இங்க யார்கிட்டயுமே வந்து உண்டியல் அப்படிங்கிற பேரை வச்சு யார்கிட்டையும் வந்து காசு வசூலிக்கவே கூடாது அப்படிங்கிறது தான் சத்ய சாய்பாபா அவர்களுடைய கொள்கையா இருந்தது. அதுதான் நாங்க வழி வழியா வந்து பின்பற்றிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னாங்க. எனக்கு இது கொஞ்சம் வித்தியாசமா தான் இருந்தது. அதையும் தாண்டி அவருடைய இறப்புக்கு அப்புறமுமே அவர்களுடைய சீடர்கள் வந்து இதை பின்பற்றுறாங்க அப்படிங்கும் போது இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாவும் இருந்தது. நம்ம எல்லாருக்குமே மன அமைதி அப்படிங்கிற ஒரு விஷயம் வேணும்னு நம்ம எல்லாருமே ஆசைப்படுவோம். காரணம் என்னன்னா, நம்மளோட ரொட்டீன் லைஃப்ல நம்ம எல்லாருமே காலையில எழுந்ததுல இருந்து நைட்டு தூங்குற வரைக்குமே நிறைய விஷயங்களை வந்து கடந்துகிட்டே இருக்கோம். அந்த விஷயங்களெல்லாம் தாண்டி நமக்கு ஒரு நிம்மதி வேணும், நம்மளை சுத்தி இருக்கவங்க எல்லாருமே வந்து ரொம்ப சைலண்டா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா இந்த புட்டபர்த்தியில இருக்கக்கூடிய சத்யசாய் அவர்களுடைய இந்த கோவிலை வந்து போய் பார்க்கலாம். அதுவும் இங்க இருக்கக்கூடிய இந்த மாடர்ன் லைஃப்ல நம்ம எல்லாருமே வந்து அதிகமா இந்த ஹாரன் சவுண்ட் எல்லாம் கேட்கிறோம்ல, ஆனா அந்த இடத்துல ஹாரனே அடிக்கக்கூடாதான். அந்த மாதிரி நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் இருக்கு. நம்மளுடைய உடலுக்கும் மனதுக்கும் ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. இந்த விஷயத்த நான் சமீபத்துல அனுபவிச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நான் வந்து புட்டபர்த்தி சத்யசாய் பாபா அவர்களுடைய அந்த கோவிலுக்கு போய் நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டேன், நிறைய விஷயங்களை அட்மையரும் பண்ணியிருந்தேன். அந்த மாதிரி நீங்க இது வரைக்கும் அந்த கோவிலுக்கு போகாம இருந்தீங்கன்னா கண்டிப்பா போங்க. இல்ல நீங்க போயிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிருந்தது அப்படிங்கிறத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நன்றி.